அனைவருக்கும் வணக்கம். அரசு பணிக்காக தயாராகி கொண்டிருக்கிறவரா நீங்கள்? அப்படி என்றால் உங்களுக்கான பதிவு தான் இது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லையும் டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு பயிற்சி அளிச்சுட்டு வர்றாங்க. அதனை ஒட்டி ஸ்டேட் வைஸ் ஒரு மார்க் டெஸ்ட் வைக்க போகிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, 6 தேர்வுகள் நடக்க இருக்குது. அது 9/6/2024 நடைபெற இருக்கக்கூடிய TNPSC GROUP-4 தேர்வுக்காக கட்டணம் இல்லாத மாதிரி தேர்வுகளை ஒவ்வொரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லையும் நடத்த இருக்கிறாங்க. அது பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். TNPSC GROUP-4 தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவ மாணவிகள் பயன்பெறக்கூடிய விதமாக மாநில அளவிலான 6 கட்டணம் இல்லாத முழு பாட மாதிரி தேர்வுகள் நடக்க இருக்குது. அந்த தேர்வுகள் எப்பப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மே மாதம் 17ஆம் தேதி, மே மாதம் 21ஆம் தேதி, மே மாதம் 24ஆம் தேதி, மே மாதம் 27ஆம் தேதி, மே மாதம் 30ஆம் தேதி, ஜூன் மாதம் 1ஆம் தேதி என 6 நாட்கள் முழுமையாக பாடத்திட்டத்துடன் அடங்கிய முழு மாதிரி தேர்வானது நடக்கிறது. அதுவும் இலவசமாக. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை தொடர்பு கொண்டு அங்கே போயிட்டு உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷன் அதை எடுத்துகிட்டு போயிட்டு நேரடியாக போயிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த மார்க் டெஸ்ட்டில் கலந்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய மாவட்டத்தில் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரில அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எளிமையாக உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த QR கோடை சர்ச் பண்ணீங்க அப்படின்னா மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டு மையங்கள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் எந்தெந்த அட்ரஸில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது, யார் வந்து டெசிக்னேஷன் ஆஃபீஸர் யார் இருக்காங்க, அவங்களுடைய டெலிஃபோன் நம்பர் உட்பட அனைத்துமே இருக்கிறது. நீங்கள் இதை பயன்படுத்தி வரக்கூடிய குரூப் 4 தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி வாகை சூட கல்வி அமுதனுடைய இனிய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.